வணக்கம் டாக்டர்.
வணக்கம்
டாக்டர். இப்போ தீபாவளி சீசன், ஸோ எல்லாம் ஸ்வீட்ஸ் தான், எல்லா பக்கமும் கிஃப்ட் பண்ணிட்டு சேல்ஸ், ஸ்வீட் சேல்ஸ் வந்து தாறுமாறாக போயிட்டு இருக்கு.
ஆமா,
பட் சிலருக்கு வந்து குறிப்பாக சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு ஸ்வீட்ஸ் சாப்பிடாமையே சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுறது எப்படிங்க டாக்டர்?
பொதுவா வந்து மக்களுக்கு என்ன புரிதல் இருக்கும்னா, இனிப்பு சாப்பிட்றதுனால தான் சுகர் ஏறுது அப்படிங்கிற புரிதல் தான் எல்லாருமே இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் வந்து ஆரம்ப காலத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். சுகர் கண்டுபிடிக்கப்பட்டு முதல் ஏழு வருடங்கள்ல தான் இனிப்பு சாப்பிடும் போதே பிரமாதமா சுகர் ஏறும். ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு சிம்பிள் ஒரு கால்குலேஷன் இருக்குங்க. இப்போ இனிப்பு தின்பண்டம் உங்க குழந்தைங்க சாப்பிடுதுன்னு வைங்க, வளர்ற பருவத்துல ஒரு ஆண்மகனோ ஒரு பெ ஒரு பெண்ணோ சாப்பிட்டாங்கன்னு வைங்க. வளர்ற பருவங்கிறது பெண்ணுக்கு ப பதினாறு வயதும் ஆணுக்கு பதினெட்டு வயதுல இருந்து பத்தொன்பது வயதுன்னு சொல்றோம். அந்த வளர்ச்சி பருவத்துல நீங்க சாக்லேட் சாப்பிட்றீங்க, பாசுந்தி சாப்பிட்றீங்க, ஸ்வீட் கொடுக்குறீங்க, ரசமலாய் கொடுக்குறீங்கன்னா அந்த சர்க்கரை அனைத்துமே உடம்பு பயன்படுத்திக்கக்கூடிய எரிபொருளா மாறிடும். எல்லாருக்கும் என்ன புரியாதுன்னா, அது நம்ம சாப்பிட்ற குளுக்கோஸ் வந்து நேராவே உடம்புல குளுக்கோஸாவே பயன்படுத்திக்குதுன்னு நினைப்பாங்க. ஆக்சுவலா குளுக்கோஸுங்கிறது உடம்புல நேரா குளுக்கோஸா பயன்படாது. நீங்க எந்த சர்க்கரையா சாப்பிட்டாலும் உடம்புக்கு தேவையான எரிபொருளுங்கிறது வந்து அதன் பெயர் வந்து ஏடிபின்னு சொல்லுவோம், அடினோசின் ட்ரைபாஸ்பேட்னு சொல்லுவோம். ஸோ நம்ம எது உட்கொண்டாலும் அது வந்து ஏடிபியா தான் மாறணும். இப்போ சர்க்கரையா சாப்பிடும் போது அது வந்து நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, வாயில் கரையக்கூடிய உமிழ்நீரில் கரையக்கூடிய தின்பண்டங்கள் எதுவாக இருந்தாலும் அது உடனடியா செரிமானமாக ஆரம்பிச்சிடும். இருபத்தைந்து சதவீதத்தில் ஆரம்பித்து எழுபது சதவீதத்திலிருந்து எண்பது சதவீதமான உணவு கூட நம்மளோட உமிழ்நீர்லயே செரிமானம் ஆகலாம், அந்த தின்பண்டத்தை பொறுத்தது. இப்போ அது உடனடியா செரிமானம் ஆனாலும் வளர்ச்சி பருவத்துல ஒரு குழந்தை இருக்குன்னு வைங்க, அப்போ டெய்லியே நீங்க ஸ்வீட் கொடுங்க, டெய்லியே பரோட்டா சால்னா கொடுத்தாலும் அது வளர்ச்சியில தான் காட்டும், பிரமாதமான வளர்ச்சியில காட்டும். பியூபர்டில் குரோத் ஸ்பர்ட்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த குரோத் ஸ்பர்ட் முடிகிற வரைக்கும், அது முடிகிற வரைக்கும் இந்த இனிப்பு பண்டங்கள் வந்து வளர்ச்சியை கொடுக்குமே ஒழிய, பல் சொத்தையை கொடுக்குமே ஒழிய பெருமளவுக்கு வேறு எந்த வெளிப்புற பாதிப்பையும் கொடுக்காது. வேதியியல் மாற்றம் இருக்கும். இந்த பதினெட்டு வயசை தாண்டிட்டாங்கன்னு வைங்க, என்னோட பையனுக்கு கொடுக்குறேன்னு வைங்க, இப்ப எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் சுகர் இருந்ததுன்னா, இப்ப எனக்கு சுகர் இல்லை அப்படின்னா இப்ப என்னோட பசங்களுக்கு நான் அதே இனிப்பை கொடுக்குறேன்னு வைங்க. ஒருத்தனுக்கு பதினெட்டு வயசும் ஒருத்தனுக்கு பதினோரு வயசுனா அவனுக்கு கொடுத்தேன்னா, இப்ப பெரியவன் பதினெட்டு வயசு முடிஞ்சதுன்னா அவன் மருத்துவனா இருக்கான்னா அவனுக்கு இனிமேல் அதே சர்க்கரையை கொடுத்தன்னா அவனுக்கு இனிமேல் வளர்ச்சியே வராது.
அகலம்தான் வரும். ஏன்னா அவனுக்கு ஆண்மகனாக இருந்தா தொப்பையா வரும், பெண்ணா இருந்தா அவளுக்கு இடுப்பாவும் பட்டாவும் தான் வரும். அதே சர்க்கரைக்கு. ஏன்னா அந்த எரிபொருள் தேவைக்கான உடல் உழைப்போ உடல் எரிபொருள் தேவையோ இல்லைங்கிற பட்சத்துல சர்க்கரை என்ன ஆகும்? சர்க்கரை வந்து சேமிக்கும் எரிபொருளான கொழுப்பா மட்டுமே மாறும். இந்த கொழுப்பு வந்து முதல்ல வந்து நம்ம தோலின் கீழ் தான் உட்காரும். தோலின் கீழ் தொப்பையாவோ மைல்டா வரும், வெயிட் போட்ட மாதிரி இருக்கும், முகம் கொஞ்சம் வட்டமாகும், லைட்டா காது மறையும். இதெல்லாம் கொழுப்பு உட்கார்றது மட்டுமே. முதல்ல தோலின் கீழ் உட்காரும், அதுக்கப்புறம் உறுப்பின் இடுக்கில் உட்காரும். தோலின் கீழ் உட்காரும் கொழுப்பு வேதியியல் மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய கொழுப்பு அல்ல. அதனால அது கூட ஓரளவுக்கு சேஃப் ஃபேட். ஆனா இந்த உறுப்புகளுக்கு நடுவுல உட்கார்ந்து பாருங்க, ஈரலுக்கு நடுவுல, பாங்க்ரியாஸ்க்கு நடுவுல, கணையத்துக்கு நடுவுல, குடலுக்கு நடுவுல எல்லாம் உட்காருது பாருங்க இந்த கொழுப்பு. அப்புறம் லிவர்ல உட்காரும். இதுக்கு பேர் விசரல் ஃபேட்னு பேரு. விசரல் ஃபேட்டாவும் உட்காரும். விசரல் ஃபேட்டா உட்கார உட்கார ஒரு இருபத்தஞ்சு வயசு அந்த பையனை பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு தொப்பையா தான் இருந்திருக்கும். ஆனா நீங்க லைட்டா பாத்தீங்கன்னாலே லைட்டா முடி கொட்டும் சிலருக்கு, சிலருக்கு சீக்கிரம் இளநரை வரும், சிலருக்கு தோல் வந்து கருப்படிச்சு திக்காகும். அதாவது வெயில்ல படுற கருப்பு தாண்டி இன்னும் ஒரு கருப்பா படியும். இது ஆண்மகனுக்கு ரொம்ப காமன். பெண்களுக்கு வந்து அந்த இருபது இருபத்தஞ்சு வயசுல லைட்டா பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆகும். அதுலதான் பாத்தீங்கன்னா ஓவரீஸ்ல நீர்க்கட்டி, பிசிஓடி பிசிஓஎஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அதுவா வரும். ஆணுக்கு தொடை விழுவதோ பெண்ணுக்கு தொப்பை விழுவதோ வேதியியல் மாற்றம் நடந்துடுச்சுன்னு அர்த்தம். அவங்க வாழ்க்கை முறையை கட்டாயம் மாத்தணும்னு அர்த்தம். அந்த ஸ்டேஜில் மாத்தாதவங்களுக்கு அதே இனிப்பு சாப்பிடும்போது சுகர் ஏறாது. அப்போ அவங்க சுகர் சாப்பிட்டா மெத்தனமா இருப்பாங்க. ஆனா இந்த வெறும் வயிற்று சுகருங்கிறது நம்ம லிவர்ல இருந்து சாதாரணமா மக்களுக்கு சொல்றோம்னா இந்த லிவர்ல உட்காரக்கூடிய ஃபேட்டி லிவர்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் பெருமளவுக்கு காலை சர்க்கரை, வெறும் வயிற்று சர்க்கரையை கூட்டும். அதுக்கு பேர் தாந்தோணித்தனமான சர்க்கரை உற்பத்தின்னு சொல்லுவோம், ஆட்டோனாமஸ் ஹெப்பாட்டிக் குளுக்கோஸ் அவுட்புட். அதாவது இந்த ஈரலுக்குள்ள எவ்வளவுக்கு எவ்வளவு கொழுப்பு படிஞ்சிருக்கோ அது பிற்காலத்துல அந்த ஏழுல இருந்து பதினைந்து வருடம் சொன்னோம் இல்லையா, அதை தாண்டிடுச்சுன்னா அவங்க வெறும் ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டுருப்பாங்க நைட்டு, வேற எதுவுமே சாப்பிட்டுருக்காங்க. ரெண்டு இட்லி கெட்டி சட்னி சாப்பிட்டு படுக்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த லிவர்ல இருக்கக்கூடிய கொழுப்பு அடர்த்தி எவ்வளவு இருக்கோ அதற்கு ஏற்ப அவங்களோட வெறும் வயிற்று சுகர் ஏறும்.
Sugar rise.
இந்த சதைகளுக்குள்ள கொழுப்பு படியக்கூடாது. இந்த சதைகளுக்குள்ள கொழுப்பு படிஞ்சதுன்னா நம்மளுடைய சாப்பிட்ட பிற்பாடுக்கான சுகர் ரொம்ப அதிகமா இருக்கும், அந்த ஏழுல இருந்து பதினைந்து வருடம் தாண்டிட்டா. ஸோ வெறும் வயிற்று சர்க்கரைக்கான, அதனால எஸ்டாப்ளிஷ்டு டயபெட்டிஸ்க்கு ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு டாக்டர் சுகர் வந்துன்னு சொன்னா அவங்களுக்கு வெறும் வயிற்று சுகர் வரதுக்கான முதல் காரணம் அந்த லிவர்ல இருக்கக்கூடிய கொழுப்பு. சாப்பிட்ட பிற்பாடு ஏறக்கூடிய சர்க்கரை சதைகளில் உள்ள கொழுப்பு. அதனால தான் நீங்க பாருங்க, அவங்களுக்கு இன்சுலின் போட்டா கூட வெறும் வயிற்று சுகர் நூறுன்னு காட்டும். ரெண்டே இட்லி தான் சாப்பிட்டுருப்பாங்க, நானூறுன்னு காட்டும். ரொம்ப கஷ்டமா இருக்கும் எக்ஸ்பிளைன் பண்றது. அவங்க they miss the பஸ்ன்னு அர்த்தம். ஏன்னா லிவர்ல இருக்கக்கூடிய கொழுப்புக்கெல்லாம் உலகத்துல மருந்தே கிடையாது, டயட் மட்டும்தான் இருக்கு. சதையில இருக்கக்கூடிய கொழுப்புக்காவது எக்ஸசைஸ் பண்ணலாம். வயிறில் இருக்கும் கொழுப்புக்கு வயிறுல இருக்கிற கொழுப்பு கரையாம லிவர்ல இருக்கக்கூடிய கொழுப்பு கரையாது. ஆணுக்கு தொப்பையை குறைக்கிறதுங்கிறது வந்து தலைகீழ நின்று தண்ணி குடிக்கிற மாதிரி, வயதிகத்தன்மை அதிகம். அதனால்தான் வயோ சதை சுருங்குவதற்கு முன்னால் நடைப்பயிற்சியை தாண்டி ஏதாவது ஒரு உடற்பயிற்சி செய்யணும்னு நம்ம weight training, resistance band, squat, anti gravity அதெல்லாம் எக்ஸசைஸ் ஸ்நாக்குங்கிற முறையில சொன்னோம். அதனால்தான் ஆரம்ப இந்த ஏழிலிருந்து பதினைந்து வருடத்திற்குள் அவர்கள் வாழ்க்கை முறையை மாற்றினால் பிற்காலத்துல இந்த பெருமளவு பாதிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். உண்ணக்கூடிய உணவுல மேல்வயிறில் செரிமானமாக முடியாத ஒரு பொருளை சைட்ல வைங்கன்னு சொல்றோம். அதுக்கு தான் நாங்க என்ன சொல்லுவோம், இட்லிக்கு கெட்டி சட்னியோட இல்லாம ஒரு பொரியல் வைங்க, கலர் மாறாத பொரியல் வைங்க, பொரிக்க முடியாத காயா வைங்க. கலர் மாறாத பொரியல்னா என்னதுங்க? நார்ச்சத்து மிகுந்த ஒரு காயின்னு அர்த்தம். பொரிக்கவே முடியாத காய்னா என்ன அர்த்தம்? நீர்ச்சத்து நார்ச்சத்து மிகுந்த காயின்னு அர்த்தம். எதை சாப்பிட்டாலும் சுகர் ஏறுதுன்னு சொல்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறையும். இல்லைன்னா இட்லி சாப்பிட்டாலே சுகர் ஏறுது டாக்டர். ஏன்னா அவங்களுக்கு நல்ல கொழுப்பு லிவர்லையும் உள்ளுறுப்புகள்லையும் சதையிலையும் படிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். ஆனா சதையில இருக்கக்கூடிய கொழுப்பையோ லிவர்ல இருக்கக்கூடிய கொழுப்பையோ குறைப்பதற்கோ கரைப்பதற்கோ இன்னும் ஆங்கில மருத்துவத்துல மருந்து இல்லை. ஏன்னா உடல் சதையில இருக்கக்கூடிய கொழுப்புக்காவது எக்ஸசைஸ் இருக்கு, ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங்லாம் பண்ணா சதையில இருக்கக்கூடிய கொழுப்பு கொஞ்சம் குறையும், கட்டாயம் போஸ்ட் பிராண்டியல் குறையும். ஆனா லிவர்ல இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கணும்னா நீங்க உங்க கூட பெருகுடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாவை நாடியே ஆகணும். அந்த நூறு ட்ரில்லியன் பாக்டீரியாவுக்கு நாடணும்னா அதுக்கு தேவையான தீவனத்தை போடணும். அதற்கான தீவனம் நார்ச்சத்து, நார்ச்சத்து, நார்ச்சத்து.
ஸோ ஆகவே ஸ்வீட்ஸை வந்து அறவே தவிர்ப்பது
அறவே தவிர்ப்பது நல்லது. பூங்காற்று சேனல்ல நம்ம தொடர்ந்து சர்க்கரை நோயை பத்தியும் சர்க்கரை நோய்க்கான விழிப்புணர்வை பத்தியும் தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம். இதுல நிறைய சந்தேகங்கள் நிறைய பேருக்கு எழுது. அந்த எழக்கூடிய சந்தேகங்களை இந்த ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலியமாகவோ குறுஞ்செய்தி மூலியமாகவோ கால் பண்ணி கேட்கறதாகவோ எப்படி வேணா தொடர்பு கொள்ளுங்கள். அந்த சந்தேகங்களை எனக்கு புரிந்த வரையில், தெரிந்த வரையில், அறிந்த வரையில் நிவர்த்தி பண்ண தயாராக இருக்கிறேன். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.